ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷ நாட்களில் சிறப்பு பதிவுகளை நம்ம போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி எந்தெந்த நாட்களில் என்னென்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றின பதிவுகளையும் நம்ம போட்டுட்டு வரோம். அந்த விதத்தில் இன்றைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வியாழக்கிழமை அப்படின்னாலே குரு பகவானுக்கும் பெருமாளுக்கும் குபேர பகவானுக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த நாள். ஸோ குபேர பகவானை வியாழக்கிழமையில் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் நான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். செல்வ வளம் கொழிக்கும் kubera panai valipadu எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். எம்பெருமான் ஈசனன் அளப்பரிய பற்று கொண்டவர் குபேர பகவான். இவரோட தவத்தை மெச்சிய சிவபெருமான் உலகத்து செல்வத்துக்கெல்லாம் அதிபதியாகக்கூடிய வாய்ப்பினை குபேர பகவானுக்கு நியமித்திருக்காரு. வடக்கு திசைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அஷ்டதிக் பாலகர்களில் ஒருவராக விளங்கக்கூடியவர் குபேர பகவான். kubera valipadu செல்வத்தினை பெருக்கக்கூடியது அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கை. ஒரு சிலரோட வீடுகளில் பூஜை அறையில் 3 பானைகள் அடுக்கி வச்சிருக்கதை பார்த்துருப்பீங்க. இதில் குபேர பானை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு விதமான பொருள்களை நிரப்பி வைப்பாங்க. அதே மாதிரி அந்த நிரப்பி வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் பலன்கள் தனித்தனியாக வெவ்வேறு மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த பானையை தான் குபேர பானை அப்படின்னு சொல்லுவோம். இந்த குபேர பானை அல்லது குபேர கலசம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த பானையை எப்படி செய்யணும், அது எப்படி இருக்கும், அதில் என்னென்னலாம் போட்டு வைக்கணும், அதனால் நமக்கு என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். kubera panai valipadu அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, நமக்கு ரொம்பவும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது. இந்த குபேர பானைக்கு நம்ம வியாழக்கிழமை தோறும் பூஜைகள் பண்ணணும். நம்ம பொதுவாகவே வியாழக்கிழமையில் kubera poojai பண்ணணும் அப்படின்னாலே அது நமக்கு செல்வ வளத்தை பெருக்கிக்கிட்டே போகக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். kubera poojai அப்படிங்கும்போது 108 லக்ஷ்மி குபேர போற்றி சொல்லி நம்ம இந்த குபேர பூஜையை பண்ணலாம். குபேர பானை அப்படிங்கிறது மண்ணால் செய்யப்பட்ட 3 அடுக்கு சிறிய மண்பாண்டங்கள் கொண்ட கலசம் ஆகும். அதற்கு அழகிய வண்ணம் தீட்டி வைக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச வேலைப்பாடுகள் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். மணி ஒட்டி அதற்கான நிறைய பூக்கள் அலங்காரத்தை தாண்டி நம்ம அதை எப்படியெல்லாம் டெக்கரேட் பண்ணலாமோ அப்படிலாம் டெக்கரேட் பண்ணி வைக்கலாம். இதில் முதல் பானை அடியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பானை கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கணும். அதுக்கு அடுத்த இரண்டாவது பானை அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூன்றாவது பானை அதை விட சின்னதாக இருக்கணும். அதாவது ஒன்றன் மேல் ஒன்றாக அழகாக அடுக்கி வச்சு அந்த பூஜை அறையில் வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பார்க்கறதுக்கு நம்ம பின்ன ஸ்க்ரீனில் காட்ட போகிற அந்த பிக்சர் மாதிரி ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வைக்கிச்ச மாதிரி இருக்கணும். இந்த கலசத்தோட முதல் பானையில் நம்ம முழுவதுமாக அரிசி நிரப்பி வைக்கணும். அரிசிங்கும் போது பச்சரிசி தான் எப்போதுமே நம்ம பூஜைக்கு பயன்படுத்துறது. அதனால் பச்சரிசி நிரப்பி வைக்கணும். இரண்டாவது பானையில் துவரம் பருப்பு நிரப்பி வைக்கணும். மேலே இருக்கக்கூடிய மூன்றாவது பானையில் மகாலட்சுமி அம்சமான கல்லுப்பை நிரப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னாலும் பொதுவாகவே லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கக்கூடிய குபேரரோட பேரில் இருக்கக்கூடிய செல்வம் அப்படிங்கும்போது அது நாணயத்தை குறிக்குது. ஸோ நாணயங்களையும் நம்ம நிரப்பி வைக்கலாம். இத்தகைய பானைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அன்றாடம் பூஜை செய்யும் போதே தூபம் தீபம் காண்பிச்சு வழிபாடு செய்யணும். இது மட்டும் இல்லாமல் குபேர பானை ஒவ்வொரு வீட்டோட பூஜை அறையிலும் இருக்கிறது அப்படிங்கிறது அந்த வீட்டுக்கு செல்வ வளத்தை சேர்க்கக்கூடியது அப்படின்னு பலராலும் நம்பப்படுது. அதுதான் உண்மையும் கூட. ஸோ யார் ஒருத்தர் வீட்டில் நம்ம குபேர பானையை வச்சு பூஜை பண்ணுறோமோ அவங்க வீட்டில் செல்வம் பெருகிக்கிட்டே போகும் அப்படிங்கிறதுல சிறிதும் ஐயம் இல்லை. குபேர பானையை பூஜை அறையோட வடக்கு திசையில் கிழக்கு பார்த்த மாதிரி வைக்கணும். குபேரனோட திசை வடக்கு அப்படிங்கிறதுனால நம்ம வடக்கில் வைக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி குபேரனோட கிழமை வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வியாழக்கிழமை தோறும் அந்த கலசத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு மாற்றி வச்சு தீபதூபம் காட்டுறது அப்படிங்கிறது நல்ல பலன்களை தரும். அதுலேயும் பூஷ நட்சத்திரத்தோட கூடிய வியாழக்கிழமையில நம்ம சிறப்பு வழிபாடு செய்யும் போது அதுக்கு மிகச்சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். ஏன்னா குபேரனோட நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அதனால பூச நட்சத்திரத்தோட கூடிய வியாழக்கிழமை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு நம்ம சிறப்பு பூஜைகள் கூட செய்யலாம். ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் நம்ம அதில் இருக்கக்கூடிய அரிசி, பருப்பு, உப்பு நாணயங்களை மாற்றி புதிதாக நிரப்பி வைக்கணும். பௌர்ணமி அப்படின்னு இல்லை, முக்கியமான விரத நாட்கள், இறையருள் நாட்கள், நல்ல நாட்களில், சிறப்பு வாய்ந்த நாட்கள் எல்லாமும் நம்ம அதை மாற்றி வைக்கலாம். வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள் வந்து நம்ம மாற்றதை தவிர்த்துக்கலாம். அப்படியே வந்து அந்த நாட்களில் சிறப்பு வாய்ந்த முக்கியத்துவமான நாட்கள் ஏதாவது வருது, இறையருள் மிகுந்த நாட்கள் வருதுன்னா அப்போ நம்ம அதை கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். அப்போ நம்ம இதை மாற்றி வைக்கலாம். நீங்கள் புதிதாக மாற்றும்போது பழைய அந்த பானையில் இருக்கக்கூடிய பழைய அரிசி பருப்பு வகைகளை பறவைகளுக்கு உணவாக போட்டுடலாம். அப்படி இல்லை, அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கல, போட முடியல, இல்லை பறவைகள் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வர்றதில்லை அப்படிங்கிறவங்க கால்படாத இடத்துல போட்டுடலாம். அதுவும் இல்லைன்னா நீர்நிலைகளில் ஆறுலேயோ குளங்கள்லையோ ஏரிகள்லையோ போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா செடிகளுக்கு அந்த மண்ணில் கூட போட்டு நீங்கள் அதை புதைச்சி வச்சிடலாம். அதில் இருக்கக்கூடிய நாணயங்களை நீங்கள் எப்பொழுதும் பணம் வைக்கக்கூடிய இடத்துல உங்களோட கல்லாப்பெட்டிலேயோ பீரோலையோ இல்லை பணம் வைக்கக்கூடிய பர்ஸில், லாக்கரில் எங்கே வேணாலும் வைக்கலாம், வச்சிடலாம். அப்படி இல்லை நான் அதை இறைவனுக்கு சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை உண்டியல், கோவில் உண்டியலில் கூட நீங்கள் அதை சேர்த்துடலாம். அன்றாட பூஜை செய்யும் போது அந்த கலசத்துக்கு தீபதூபம் காட்டி வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியம். அதே சமயம் வியாழக்கிழமையில் அந்த பூஜைக்கு மஞ்சள் குங்குமம் மாற்றி பூக்கள் அலங்காரம் பண்ணி நீங்கள் தீபதூபம் காட்டுறது, பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்ஷ்மி kubera poojai பண்ணும்போது கூட நீங்கள் இந்த கலசத்தை வச்சு வழிபடலாம். அப்படி செய்யும்போது குபேரனோட அருளும் திருமகளான மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். செல்வ வளம் பெருகும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்போதும் நிறைஞ்சிருக்கும். உணவுப் பொருட்களுக்கு பஞ்சமே இருக்காது. அதே சமயம் நம்ம மட்டும் இல்லை, நம்மளோட சந்ததிகளும் நம்மளோட குலம் வாழும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளை தேடி வந்தடையும். என்னன்னைக்குமே வந்து தன தானிய பற்றாக்குறை அப்படிங்கிறதே இல்லாமல் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு செல்வ வளம் பெருகிக்கிட்டே போகும். குபேர பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு நிறைஞ்சிருக்கும். இப்போல்லாம் வந்து குபேர பானை அப்படிங்கிறதுல தாமரை மணிமாலை, வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம் அப்படி இப்படின்னு நிறைய பொருட்கள் போட்டு ரெடிமேடாகவே ஒரு குபேர பானை அப்படின்னு சொல்லிட்டு செப்பு பானையிலையோ இல்லை பிராஸ்லேயோ மூடி போட்டு அவங்க விற்கிறாங்க வெளியிலையும். என்னதான் பிரியப்பட்டவங்க அந்த குபேர பானையை வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். அதே நாள் என்னதான் ரெடிமேடாக அவங்க அதில் சில பொருட்களை சில எண்ணிக்கையில் இருக்குது, அந்த பொருட்கள் எல்லாமே லட்சுமி கடாட்சம் தரக்கூடியது தான் அப்படின்னாலும் நம்ம இயற்கை, ஏன்னா குபேர பானை அப்படிங்கிறது மண்பாண்டத்தில் வச்சு வழிபடுறது தான் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம அந்த பாரம்பரிய முறைப்படி 3 மண்பானைகளை கொண்டு அப்பப்போ மாற்றி வைக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பொருட்களை நிரப்பி வச்சு நம்ம வழிபாடு செய்கிறதுங்கிறது அதை காட்டிலும் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது, அதிக பலன்களை கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் 3 பானையை உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபட ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு செல்வ செழிப்பில் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. பிரியமுடன் பிரியா.